சொல் இருக்குன்னு வச்சுப்போமே, இது ஒரு கண்ணாடி தானே. இதை போல வேதத்துல நிறைய சொல் இருக்கும். விஷயத்தோர் ஜேத்வா வாயவஸ்தோ வாயவஸ்ததேவோ வஸ்விதா பிரார்ப்பயது சிரேஷ்டதமாய கர்மணே, ஏதோ பெரிய வேத வாக்கியம், நிறைய சொற்கள்லாம் இருக்கு. அந்த சொல்லை கொண்டு பொருள் இருக்கு. அப்படின்னா கண்ணாடிங்கிற சொல், இது கண்ணாடிங்கிற பொருள். தங்கம்ங்கிற சொல், இதோ தங்கம் மோதிரம்ங்கிற பொருள். பூங்கிற சொல், பூங்கிற பொருள். இப்படி அந்தந்த சொல் வேதத்தில் இருக்க அது அதுக்கு பொருள் இருக்கும் இல்லையோ. ஒன்று நீங்க யோசிச்சு பாருங்க, முதல்ல பொருள் பிறந்து அந்த பொருளுக்கு சொல் வைக்கப்படுமா, பேர் வைக்கப்படுமா, அல்லது முதல்ல சொல் இருந்து அதன்படிக்கு பொருள் படைக்கப்படுமா? ரெண்டுல உலகத்துல எது நடக்கிறதுன்னு முதல்ல சொல்லுங்க. பேரை வச்சுட்டு குழந்தை பிறக்கிறதா? குழந்தை பிறந்து பதினோராவது நாள் பேர் வைக்கிறோமா? குழந்தை பிறந்த பிற்பாடு தானே பேர் வைக்கிறோம். அப்படின்னு நமக்கு என்ன தோணும்? பகவான் உலகத்தை எல்லாம் சிருஷ்டி பண்ணிவிட்டார், காற்றை படைச்சுட்டார், நிலத்தை படைச்சுட்டார், நெருப்பை படைச்சுட்டார், ஆகாயத்தை படைச்சுட்டார், படைச்சப்புறம் பேர் வைக்கிறார் தானே தோணும். குழந்தை பிறந்து தானே பேர் வைக்கணும். அப்ப நிலத்தை படைச்சிட்டு பிருத்திவின்னு பேர் வச்சார், ஆகாயத்தை படைச்சிட்டு ஆகாசம்னு பேர் வச்சார், நெருப்பை படைச்சிட்டு அக்னின்னு பேர் வச்சார், தண்ணீரை படைச்சிட்டு ஆபஹ தீர்த்தம் ஜலம் அப்படின்னு பேர் வச்சார். ஆனால் இல்லைங்கிறது சாஸ்திரம். ஏன்னா உலகம் முழுக்க அழிஞ்சு பிரளய காலம் வருது பாருங்க, எல்லாம் அழிஞ்சு போடும். அப்ப பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசம் ஒண்ணுமே இருக்காது, மொத்தம் சேர்ந்து பிரம்மத்தோட போய் ஒட்டினுடும், பகவானுடைய திருமேனியோட ஒட்டிக்கும். அப்ப எல்லா பொருளுமே இல்லை, இப்ப கண்ணாடியும் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. ஆனா இப்ப பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயுவே இல்லைங்கிறனே, எதுவுமே இல்லாத பிரம்மத்தடத்துல ஒட்டின்னு இருக்கும். அப்ப அடுத்து படைக்க ஆரம்பிப்பாரோ இல்லையோ, பிரளயம் முடிந்து பெருமாள் சிருஷ்டி ஆரம்பிக்கிறார். அப்ப எதை அடிப்படையாக கொண்டு படைப்பார்? உன்னை பார்த்து தானே நான் படிக்கணும், ஏதோ ஒன்று ஏற்கனவே இருக்கணும், அதை பார்த்து படைக்கணும். எது இருக்கும்னால் வேதங்கள் மட்டும் பெருமானுடைய உள்ளத்துல மாறாம இருக்கும். பிரளயம் வந்திருக்கிற சமயத்துல கூட வேதங்கள் இருக்கும். அதனாலதான் அனாதி அனாதின்னு சொல்றோம். வேதத்தை அனாதி காலமாங்கிறோம் இல்லையோ, அதுக்கு ஆதியே கிடையாது, அதுக்கு நாளே கிடையாது, தேதி கிடையாது. ஆதியும் இல்லை, தேதியும் இல்லை, இன்னார் சொன்னாருங்கிற குறையும் கிடையாது. அது எப்பவும் இருக்கிறது, இருக்கிறது, இருக்கிறது. இப்ப பகவானை இருக்கிறார்னு சொல்றோம். எப்படி இருக்காருன்னா உங்களுக்கு சொல்ல தெரியுமா? எனக்கு சொல்ல தெரியுமா? ஏதோ ஒரு நாலு சொல்லுவேன், அஞ்சு சொல்லுவேன், பத்து சொல்லுவேன், இவ்வளவுதானா? உமக்கு தெரிஞ்ச நாலு குணங்கள் தான் பெருமாளுக்கான. சுவாமி அடியனுக்கு தெரிஞ்ச நாலு சொன்னேன், நாற்பதாயிரம் இருக்கலாம் அவருக்கு, எனக்கு தெரியாது. அப்ப என்ன சொல்லலாம்? ரொம்ப பெரிய விஷயத்தெல்லாம் இருக்கிறது, இருக்கிறது, இருக்கிறது. அதுக்கு மேல விளக்கறதுக்கு நமக்கு சக்தி போறவே போறாது. அப்ப வேத சொற்கள் எல்லாம் பெருமான் உள்ளத்துல எப்போதும் இருக்கும். அந்த சொற்களை வச்சுன்னு தான் பொருள் படைக்கப்படுமா. தயவுசெய்து இந்த வித்தியாசம் ஞாபகம் வச்சுக்கோ. பொருள் படைக்கப்பட்டு சொற்கள் பெயரிடப்படவில்லை.
சொற்கள் முன்னாடியே இருக்கு, வேத சொற்கள் முன்னாடியே இருக்கும். விஷயத்தோர் ஜேத்வா வாயபஸ்தோ பாயபஸ்த தேவோ சவிதா பிரார்ப்பயது இருக்கு. தத சஹசிரசீருஷா புருஷா சஹசிராட்ச சஹசிரபாத் இருக்கு. இது ஓரொரு சொல்லும் இருக்கு. இந்த சொல்லுக்கு தகுந்து உலகத்தை பெருமாள் படைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறார். அப்ப வேதத்தில் நம்பிக்கை மிக மிக முக்கியம். இந்த நம்பிக்கை ஏன் அவ்வளவு முக்கியமா இருந்ததுனால், அது இல்லாமல் ஆத்மாவை பத்தியோ பரமாத்மாவை பத்தியோ தெரிஞ்சுக்கிறதுக்கே வாய்ப்பில்லை. கடவுள்னு நீங்கள்லாம் இப்போ ஒருத்தரையும் பேட்டி கண்டு பார்ப்போமா? உங்களுக்கு இப்போ ஒன்று ஒன்று வைப்பா, இங்கே நீங்கள் வந்திருக்கீங்களே, யார் சொல்லி வந்தீர்கள், உங்களுக்கு எதுனால இங்கே வரணும்னு தெரிஞ்சது? அதுவா எல்லாம் ஊர்ல எல்லாம் தட்டி வச்சிருந்தா பார்த்தோம், ஏதோ நடக்கிறதுன்னா வந்தோம். அது இந்த தொலைக்காட்சியில் ஏதோ அறிவிப்பு வந்தது, அதனால் அதை பார்த்தோம் வந்தோம். ஒன்றும் இல்லை, என்னுடைய மாமனார் இங்கே வரார், அவர் ரொம்ப தொந்தரவு பண்ணார் வா வான்னுட்டு, அதுக்காக சரின்னு வந்தேன். அது போயிட்டு வந்தவாள்லாம், ஓ நீங்கள் போலையா அப்படின்னு நம்ம துக்க விசாரிக்கிறாப்புல கேட்டா, அதனால சரி ஒரு நாளானு போயிட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக போயிட்டு வந்தேன். இப்படி நீங்கள் ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லி விடலையோ, ஏதோ செய்தித்தாளில் பார்த்தேன் வந்தேன், ஆர்வத்தர் எனக்கு தேடியவர் சொன்னார் வந்தேன், இப்படி ஒன்று ஒன்று சொல்கிறோமே. இதை போல் கடவுளை எதன் மூலம் தெரிஞ்சிட்டோம்? பகவான் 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 இத்தனை பேசுறோம் இல்லையோ, ராமன் ராமன் பேசுறோம், கண்ணன் கண்ணன் பேசுறோம், பகவான் பேசுறோமே, எங்கேயும் தெரிஞ்சிட்டோம்? சுவரொட்டி வச்சிருந்தாளா? தொலைக்காட்சியில் அறிவிப்பு கொடுத்தாளா? மாமனாரோ அப்பாவோ சொன்னாரா? அவளுக்கும் தெரியாதே. இது எனக்கு எப்படி தெரியாதோ அது அவர்களுக்கும் தெரியாது. இப்போ அப்ப கடவுள் இன்னார், இப்படிப்பட்டவர், ஆத்மா இப்படிப்பட்டதுன்னு எங்கேருந்து தெரிஞ்சிட்டோம்? வேதம் ஒன்றே புகழ். அதை தவிர ஆத்ம பரமாத்மாவை சொல்றதுக்கு வேற மார்க்கமே கிடையாது. வேதம் மட்டும் வாயப்பொத்தின்று இருந்திருந்ததுனால் ஆத்மான்னு ஒரு வார்த்தையே தெரிஞ்சிருக்காது, பரமாத்மாங்கிற ஒரு சொல்லே புரிஞ்சிருக்காது. அப்ப கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் படைக்கிறார், அவர் எனக்குள்ளும் இருக்கார், இவருக்குள்ளும் இருக்கார், இவருக்குள்ளும் இருக்காருங்கிறத யார் சொன்னா? நமக்கு சொன்னதே வேதம். அப்ப அந்த வேதத்துல அடிப்படை நம்பிக்கை இருந்தா தானே வாழ்க்கையே ஒழுங்கா இருக்கும். எது நமக்கு இத்தனைத்தையும் சொல்லி கொடுத்துருக்கோ அப்ப அதை நம்பணுமே. அது இப்ப நம்ம எல்லாருடைய வாழ்க்கையில எவ்வளவு பங்கு இருக்கும் கொஞ்சம் யோசிப்பாரு. வேதத்துக்கு நம்ம வாழ்க்கையில பங்கு கொடுத்துருக்கோமா? இதிகாச புராணத்துக்கு கொடுத்துருக்கோமா? அது நீங்க தமிழ் வேதம் சொல்லுங்க, சம்ஸ்கிருதத்தை பத்தி கவலையே படாதீங்க. அது என்னமோ நினைச்ச உடனே எல்லாரும் பதறோம். சம்ஸ்கிருதம்ங்கிற வார்த்தை சொன்னாலே ஆபத்தா இருக்கு. நம்ம நாட்டில் தான் ஆபத்து, வேற எந்த நாட்டிலையும் ஒரு ஆபத்தும் இல்லை. இப்போ சம்ஸ்கிருதம்னா நல்ல மொழி, அவ்வளவுதான். அது ஏதோ தேவ பாஷைன்னு சொல்றோம், அதெல்லாம் என்ன ஏதுங்கிறத பத்திலாம் கவலைப்பட வேண்டாம். ஒரு மொழி, நல்ல மொழி, அந்த மொழி தான் ரொம்ப வசதியான மொழின்னு எத்தனையோ நாட்டில் சொல்றா. வெளி தேசத்துலலாம் ஒத்துக்கிறத நம்ம சொத்து, அவ ஏத்துக்கிறா, கோடி கோடியா செலவழிக்கிறா. நம்ம சொத்தை நம்ம விட்டுட்டா. யோகம் தியானம் நம்ம சொத்து. இன்னைக்கு உலகம் முழுக்க யோகம் தியானம் பண்ணிட்டே இருக்கா, நம்ம விட்டுட்டோம். ஆயுர்வேதம் நம்ம சொத்து, கேரளத்தில் இருக்கிற மொத்த நவரைக்கிழி வைத்தியம் முழுக்க நம்ம சொத்து. இந்த சொத்தெல்லாத்தையும் யாரோ பண்ணிட்டு இருக்கா, நாம அதை வச்சுட்டே இருப்போம். இப்படி செய்யக்கூடாது இல்லையோ. நமக்கு எப்பவும் ஒன்று உண்டு, இந்த உள்ளூர் வித்வானா இருந்தால் மதிப்பு இருக்காது.
அது புரிஞ்சுங்க. இப்போ இந்த இந்த ஊர்லேயே ஒருத்தர் இருக்கார். இப்போ என் உபன்யாசகன் வெளியூர்லேருந்து கூப்பிட்டுருக்கீங்களோ இல்லையோ, ரொம்ப நல்லா எல்லாரும் வருவீள். ஒரு நல்ல உபன்யாசகர் இந்த ஊர்லேயே இருப்பார், அவருக்கு ரொம்ப மதிப்பே இருக்காது. அவளுக்கு உள்ளூர் வாத்தியம்னு பேர். அந்த நாளெல்லாம் ஆகாசவாணி இருக்கும், அதுல நிலைய வித்வான்கள்னு சில பேர் பேர் போட்டிருப்பா. அப்படின்னு அந்த நிலையத்தில் இருக்கிற வித்வான் யாரானு வர வேண்டியவர் வாசிக்க வரலைன்னா அவர் தான் வாசிக்கணும். அதை போல இந்த உள்ளூர் வித்வான் இருந்தாலே பெரிய மதிப்பே கிடைக்காது. அதை போலத்தான் நம்மளும் நினைச்சுட்டு இருப்போம், இது உள்ளூர் வித்வானா, இது என்ன நமக்கு தெரிஞ்ச விஷயமா, அந்த மாதிரி நினைச்சிடக்கூடாது. வேதம் தான் நமக்கு பிரம்மத்தை சொல்றது. அது இல்லாட்டால் அதன் பங்கே நமக்கு தெரியாமலே போயிடும் இல்லையோ. அதனால வேதத்துல நம்பிக்கை இருக்க வேண்டும், அதன் பங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வாழ்க்கையில அதுக்கு ஒரு முக்கியமான பங்கு கொடுக்கணும். வேதம்னு இருக்கு, அதன் மூலம்தான் பகவானை தெரிஞ்சுக்கிறோம். அது சம்ஸ்கிருதமா தமிழா அதை பத்தி கவலை இல்லை. இப்போ நமக்கு அந்த கருத்து தெரிஞ்சாகணும். ஏதோ ராமராஜ்யம்னு போட்டிருக்கு, எல்லாரும் வந்துட்டு ராமனை பத்தி கேட்கலான்னுட்டு நான் இப்ப மாத்தி சொல்றேன். பிருகதாரண்யக உபனிஷத், சாந்தோக்கிய உபனிஷத் அப்படின்னு போடுறேன். எப்படி எத்தனை பேர் இங்க வருவீள்னா, சரி இவர் ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சவர் நமக்கு, அதனால என்ன சொல்றாருன்னு பார்ப்போம், முத நாள் போய் பார்ப்போம், அந்த வார்த்தைக்கே அர்த்தம் தெரியலன்னா மறுநாள்லேருந்து விட்டுடுவோம் அப்படின்னு நினைப்பீங்களோ இல்லையோ. அதை செய்யவே கூடாது. பள்ளிக்கூடத்துக்கு போய் முதல் வகுப்புல உட்கார்ந்த அன்னைக்கு மொத்தம் புரிஞ்சுதா? இல்லவே இல்லை. ஒருத்தர் சொன்னார், வெளியில வர்ற அன்னைக்கும் புரியல, நீர் என்னமோ முதல் நாளை பத்தி சொல்லிட்டு இருக்கீர், கடைசி நாள் வெளியில வரச்சே கூட ஒன்றும் பெருசா புரிஞ்சுடல. ஆனா படிச்சோம், பட்டம் வாங்கிட்டோம், வேலை பார்த்துட்டோம், ஓய்வும் எடுத்தாச்சு, கவலைப்படாம படிச்சிருக்கோம் இல்லையோ. அதே போல இங்கேயும் வந்த முத நாள்ல எல்லாம் புரிஞ்சிடும்னு நினைக்க கூடாது. கொஞ்சம் பொறுமையோட உட்காரணும், தானே புரியும். வெளி விஷயமே புரிஞ்சிருக்கே, நம்மளை பத்தி நமக்கு புரியாது போகுமா? நாம்ங்கிற ஆத்மா, நமக்குள்ள இருக்கிற பரமாத்மா எங்க போயிடுவார் அவர்? மேல அவருக்கு இருக்கிற அன்பு ஒத்தரிடத்திலையுமே இல்லை. அப்ப கண்டிப்பா புரிய வச்சே தீருவார். கொஞ்சம் முயற்சி எடுத்தா கூட அவருக்கு வேணும்னா எந்த பதவி வேணா கொடுக்க முடியும். நாட்டுல அது பண்ண முடியாது. படிக்கிறவன் படிச்சா தான் அந்த பதவி கிடைக்கும், வேலை பார்த்தா தான் சம்பள உயர்வு கிடைக்கும். ஆனா இங்கே எப்படின்னா பகவானுக்கு திருப்தி ஏற்பட்டுட்டா என்ன வேணா கிடைக்கும். போறோம், அவர் கொடுக்குறேங்கிறார், அப்ப நான் அவருக்கு திருப்தி பண்றாப்புல நடக்கணும், அவ்வளவு தானே. அவருக்கு பூஜை பண்ணா பிடிக்கிறது, நைவேத்தியம் பண்ணா பிடிக்கிறது, பாட்டு சொன்னா பிடிக்கிறது, பண்ணிட்டு போவோமே. ரொம்ப பெரியவர், இதைத்தான் விருப்பப்படுறார். நான் எதிர்த்து கேள்வி கேட்டு என்ன லாபம்? நாடு அவருது. அப்ப அவர் பிரீத்தி அடைந்தா தான் என்னால எதையும் சாதிக்க முடியும். அவரானா நல்லவரா இருக்கார், அவர் ஒன்றும் கெட்டவர் இல்லை, அப்ப பண்றதானே, இதுக்கு என்ன நஷ்டம்? இப்போ இந்த அளவுக்கு வேதத்துல நமக்கு நம்பிக்கை வேணும். இதிகாச புராணங்களை தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வாழ்க்கையில அதுக்கு முக்கிய பகுதி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் பிரஜைகளும் நன்னா இருப்போம், ராஜாவும் நன்னா இருப்பான். ஏன்னா இப்ப தசரதனுக்கு ராஜான்னு சொன்னா முதல் குணமா என்ன சொல்லியிருக்கணும்? வீரன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஒரு சக்கரவர்த்திக்கு சிறந்த பண்புன்னா பெரிய வீரம் சொல்லவே இல்லை பாருங்க. சக்கரவர்த்திக்கு சிறந்த பண்பா வேதத்தை புரிஞ்சுண்டு மதிக்கிறான்ங்கிறார். அப்ப ராஜா ராஜ்யம் நன்னா இருக்கணும்னா அது முதல்ல நன்னா இருக்கணும். ஏன்னா ராஜ்யத்தை சக்கரவர்த்தியாலே ஆண்டுவிட முடியாது. இந்த நாடு முழுக்க எவ்வளோ பெரிய நாடு, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. காவலாளிகளால அப்படியே சட்டம் ஒழுங்கா காப்பாத்திர முடியுமா?
பிரதான மந்திரி தில்லியில தம் வீட்டுல படுத்துட்டு இருக்கிறச்சே நூத்தி இருபது கோடி மக்கள் என்ன பண்றான்னு அவருக்கு ஏதானு தெரியுமா? யாருக்கும் அதெல்லாம் தெரியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது, கற்பனை கூட நம்மளால பண்ண முடியாது. அவாவா ஏதோ அவரும் அந்த அட்டடிக்கு எட்டடி கட்டில தான் படுக்க முடியும், நானும் ஆறடிக்கு ஆறடி கட்டில தான் படுக்க முடியும். எனக்கு என்ன புத்தி இருக்கோ அவ்வளவுதான் அவருக்கு இருக்கு. என்ன கொஞ்சம் சக்தி அதிகம், கொஞ்சம் அதிகம், ரொம்பலாம் இல்லை. இப்போ அவருக்கு அவ்வளவுதான், மனிதன் தான், நம்மளும் மனிதன் தான். அப்ப யாரோத்தர் தான் நாட்டை நடத்தி ஆகணும். இவர் மூலம் நாட்டை நடத்துறார். நாம செய்ய வேண்டியது, கடவுள் நாட்டை நன்னா நடத்தின்னு இருக்கார், நான் குறுக்க புகுந்து கெடுக்காமல் இருந்தால் போதும். இதுதான் மந்திரி தெரிஞ்சுக்க வேண்டியது. பிரதான மந்திரி ஆட்டம் ஜனாதிபதி ஆட்டம் புரிஞ்சிக்க வேண்டியது. தானே ராஜ்யத்தை பகவான் நடத்திடுவார், சக்கரவர்த்தி அவர் தான். நாம அதை எதிர்த்துண்டு குறுக்க புகுந்து அவர் என்ன நடத்துறது நான் நடத்துறேனேன்னு ஆரம்பிக்கக்கூடாது. அதுதான் ராஜாவுக்கு இருக்க வேண்டிய முக்கிய பண்பாடு. அந்த நாள்ல ஒரு வித்தியாசம் பாருங்க. நீங்க ஒரு ஆசிரமம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு ராஜா மேல போறாருனால் அவர் நன்னா நாட்டெல்லாம் ஆண்டுடுவார். அதற்கப்புறம் நாலு ஆசிரமம், பிரம்மச்சரிய ஆசிரமம், கிரகஸ்தாசிரமம், சந்நியாசாசிரமம், வானப்பிரஸ்தாசிரமம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ. க்ஷத்ரிய ராஜாக்கள்லாம் ஆண்டு முடிச்சுட்டு மனைவியோட கூட காட்டுக்கு போடுவா. போனன்னிலேருந்து சமைக்கிறதுக்கு ஆள் இருக்காது, மரத்துல தான் படுத்துக்கணும், மர உரி தான் உடுத்துக்கணும், காய் கனிகள் கிழங்கு வகைகள் தான் சாப்பிட்டுக்கணும், யாரும் காப்பாற்றுறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டா, நிறைய பட்டினி கிடக்கணும். ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இதை போல வாழ்க்கை இன்னைக்கு சாத்தியமா கொஞ்சம் சொல்லுங்க. ராஜாவா ஓஹோன்னு ஒருத்தர் இருந்துட்டார், உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போயிடணும், யார்கிட்டயோ பட்டத்தை கொடுத்துடணும், ஒரு சல்லி காசு கையில் எடுத்துன்னு போகக்கூடாது, காட்டில் கிடக்கிற கிழங்கெல்லாம் பறிச்சுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கணும்னா எனக்கு என்ன தலையெழுத்துன்னு கேட்பார். இப்போ அடுத்து ஒருத்தர் கேட்க போறது, நான் ஏன் சுவாமி கட்டப்படனப்போ? அப்போ உடனே சொல்லுவா, யாருக்கான இப்போ ஆஸ்பத்திரி போனா அங்க எல்லா வசதியும் வேணுங்கிறா, சிறைச்சாலைக்கு போனா அங்க எல்லா வசதியும் வேணுங்கிறா, இன்னைக்கு வானப்பிரஸ்தாசிரமத்துக்கு போனா காட்டுக்கு எல்லாத்தையும் கொண்டானுவா. அதை விட காடாது நன்னா இருக்கட்டும், தேவையில்லாத நாட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் அங்க எடுத்துன்னு போகக்கூடாது இல்லையோ. ஆனால் அந்தந்த ஆசிரமத்துக்கு அவளுக்கு மனசுல திட்பம் இருந்திருக்கு. ராஜாவளவுக்கு வாழ்ந்துட்டு மறுநாள் வானப்பிரஸ்தத்துக்கு போக முடியறதுன்னா அப்ப இந்த சொத்தை தன்னதில்லே தன்னதில்லேன்னு தான் அவன் வாழ்ந்திருக்கான். மனசுல அந்த பற்றின்மை இருந்தாலே ஒழிய அவன் வானப்பிரஸ்தத்துக்கு போயிருக்கவே முடியாது. இது மொத்தம் என்னது என்னதுன்னு ஆண்டுட்டு இருந்தேன்னா விட்டுட்டு போறதுக்கே மனசு வந்திருக்காதே. நான் அதே அதே நானே தானே பிடிச்சிட்டு இருப்பேன். அப்போ ஒரு நாட்டிலே பற்ற வளர்த்துக்காமல் கடமை உணர்வை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். வேதம் நமக்கு சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, நாடு ஒன்னுதில்லே பகவானது, நீ அதுக்கு ஒரு பிரதிநிதி, உங்ககிட்ட பொறுப்பை கட்டியிருக்கார் பகவான். அதே போல குடும்ப தலைவனும் தலைவியும் புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு பேரும் யாரு தெரியுமா? யாரெல்லாம் ஆண் தன்மையோடு இருக்காளோ அவள்லாம் பகவானுடைய ஒரு அம்சம், எதெல்லாம் பெண் தன்மையோடு இருக்கோ அதெல்லாம் மகாலட்சுமியினுடைய அம்சம். இப்படிதான் விஷ்ணு புராணத்துல பராசரர் சொல்லியிருக்கார். புன்னாமா பகவான் ஹரிஹி, எதெல்லாம் புருஷத்தன்மையோடு இருக்கோ அதெல்லாம் ஹரி, எதெல்லாம் பெண் தன்மையோடு இருக்கோ அதெல்லாம் லக்ஷ்மி. அப்ப அவர்களுக்கு பிரதிநிதியா குடும்பத்தை நடத்துறோம்னு புரிஞ்சுக்கணும் நம்ம.
குடும்பத்தை யாரோ நம்ம நடத்தியுள்ள இப்போ ஹரியும் லக்ஷ்மியும் தான் இந்த வீட்டில் கொடுத்தா இருக்கா. அந்த வீட்டில் அவ ரெண்டு பேர் தான், அந்த வீட்டில் அவ ரெண்டு பேர் தான். சாமி எனக்கு தெரிஞ்சவர் எங்க பெரியம்மா பொண்ணு தான் அந்த வீட்டில் இருக்கா. இல்லை, ஹரியும் லக்ஷ்மியும் தான் இருக்கா. பின்ன எங்க பெரியம்மா பொண்ணு இருக்காளேன்னா ஹரி லக்ஷ்மிக்கு பிரதிநிதியா இருக்கா. தயவு செய்து அதை நன்னா புரிஞ்சுங்க. நாமா நாம குடும்பத்துல இருந்துள்ள இப்போ ஹரி தான் இருக்கார், லக்ஷ்மி தான் இருக்கிறாள். அவ ரெண்டு பேருக்கு பிரதிநிதியா தான் நாம நடத்துறோம். ரொம்ப பெரியவர் ஒருத்தருக்கு பிரதிநிதின்னு உங்க பேரை முதல்ல சொல்லிங்கோ, தானே பொறுப்பு வரும் இல்லையா? ஒரு பொறுப்பு நம்ம அறியாம வந்துடும். நமக்கு ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு ஒத்துருமே இல்லை, யார் நடந்தாலும் கேட்க மாட்டா. இப்போ நான் ஒரு தனி மனுஷன் வச்சுங்களேன். என் தகப்பனார் பெரிய வித்வானா இருந்தார், எல்லா வித்வான்களுக்கும் பேரு, எல்லாரிடத்துலையும் அவருக்கு பேரு, அவ்வளவு நல்லவர் அவ்வளவு நல்லவர். இப்போ இதில் ஆபத்து என்ன தெரியுமோ? அவருக்கு ஒன்றும் இல்லை. நான் இப்போ பிறந்தாச்சு, பிறந்து உபன்யாசகன் ஆயாச்சு, நான் ஏதானு தப்பு பண்ணா என்னோட சொல்லவே மாட்டா. அவருக்கு பிள்ளையா பிறந்துட்டு இப்படி பண்றது பத்தியோ, இதுதான் அடுத்த பேர் வரும். இப்போ.
இன்.